பொருளாதாரத்தில் வலிமையாக இருந்தாலும் பொருளாதாரத்தில் தாழ்வாக இருந்தாலும் சட்டம் தெரிந்திருந்தாலும் சட்டம் தெரியாமல் இருந்தாலும் இருவருக்கும் உள்ள ஒற்றுமை என்பது ஜாதி வெறிதான். யுவராஜுக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்படுகிறது என்று சொன்னால் யுவராஜ் தன்னுடைய சந்ததிகளை எல்லாம் சாதியவாதிகளாக உருவாக்கி கொண்டிருக்கிறார். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் முன்வைக்கிற போது சொல்லுகிறார், தீண்டாமை ஒழிக்கிற சட்டங்கள், வன்கொடுமை தடுப்பு சட்டங்கள், இந்த சட்டங்கள் எல்லாம் சகோதரத்துவத்தை நோக்கிய ஜாதி ஒழிப்பு களத்தில் இடைக்கால நிவாரணம் தான். இருட்டறையில் உள்ளதடா உலகம், ஜாதி இருக்கின்றதென்பானும் இருக்கின்றானே என்கின்ற பாரதிதாசனுடைய வரிகளுக்கு ஒப்ப இருட்டறைக்குள் இன்னமும் ஜாதியோடு உழன்று கொண்டிருக்கிற சில சழக்கர்களால் ஆணவ படுகொலை செய்யப்படுகிற ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சாதி ஆணவ கொலைக்கு ஆளாகிற அத்தனை வன்கொடுமைகளுக்கும் ஜாதி காரணமா சட்டத்தின் குறையா என்கின்ற இந்த பட்டிமன்றத்தின் நடுவர் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தொலைக்காட்சியிலே ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். தமிழர்களுடைய பாரம்பரியத்தை ஒரு அம்மையார் நினைவு கூறி கொண்டிருந்தார். 6 சுவைதான் இருக்கிறது, காய்களுக்கெல்லாம் பெயர் வைத்து வந்தார்கள் தமிழர்கள். அதிலே கசப்பு காய் என்று பாகற்காய்க்கு பேர் வைக்க வேண்டும். ஒருவேளை கசப்பு என்று அதற்கு வைத்தால் மனம் புண்படும் என்பதால் பாகு என்கின்ற வார்த்தையை முன்னே சேர்த்து பாகற்காய் என்று வைத்தார்கள் தமிழர்கள். அந்த அளவுக்கு தமிழர்கள் இலகிய மனம் படைத்தவர்கள் என்பதை போல அந்த வீடியோ பதிவு வரும். ஆனால் காதலும் வீரமும் தமிழர் பண்பாடு என்று சொல்லிக் கொண்டிருப்பவன் தன்னுடைய ஜாதி வீரத்தை காட்டி காதலை கழுத்தறுக்கிற நிலை இந்த தமிழ் சமூகத்தில் தான் இருக்கிறது என்பது எவ்வளவு பெரிய வெட்கக்கேடான செய்தியாக இருந்து கொண்டிருக்கு. அதுதான் சமூகத்தினுடைய யதார்த்தம். 2 ஆணவ கொலைகளை நான் இங்கே எடுத்துக்கொள்ள விரும்புகிறேன். சமீபத்திலே திருநெல்வேலியிலே அங்கே கவின் ஆணவ படுகொலை செய்யப்படுகிறார். சுர்ஜித் என்பவனால் வெட்டி வீழ்த்தப்படுகிறார். அந்த கவினுடைய குடும்பத்தின் வருமானம் என்பது கிட்டத்தட்ட 10 கோடி ரூபாய் அளவிற்கு அவருக்கு சொத்து இருக்கிறது. அந்த கவினுக்கு 1.5 லட்சம் ரூபாய் கிட்டத்தட்ட சம்பளம் இருக்கிறது, நல்ல வேலை இருக்கிறது. அதே நிலையிலே கடந்த ஆண்டு ஜனவரி மாதம் நம்முடைய ஐயா அவர்கள் பதிவு செய்ததை போல தஞ்சாவூரிலே ஐஸ்வர்யா என்கின்ற ஒரு பெண் ஆணவ படுகொலை செய்யப்படுகிறார். ஆனால் இந்த ஐஸ்வர்யாவுடைய பெற்றோர்கள் வறுமையில் வாடக்கூடியவர். அவருடைய அப்பா பெருமாளும் ரோஜாவும் மிகவும் வறுமையான வாட்டமான ஒல்லியான உடல்வாகை கொண்டவர்களாக இருக்கிறார்கள். அவருடைய ஓட்டு வீடு பாழடைந்ததாக இருக்கிறது.
ஒருவர் பணக்காரர், இன்னொருவர் ஏழை.
ஏழை. அப்ப இந்த நிலையிலே இருவருக்குமே வேறுபாடுகள் இருக்கிறது.
10 கோடி ரூபாய் அவர் சம்பாதிக்கிறார்.
அவங்க குடும்ப வருமானம், அவங்களோட சொத்துக்கள் 10 கோடி ரூபாய் சொத்து இருக்கிறது.
10 கோடி ரூபாய்.
பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர் கவின்.
பணத்தால எதையும் வாங்கலாங்கிறாங்க. இந்த ஜாதியை சரி பண்ண முடியலையே பணத்தினால.
ஆமா, அது சரி பண்ண முடியாது. அந்த கவினுடைய குடும்பம் பொருளாதார அடிப்படையிலே வலிமையாக இருக்கிறது. அங்கே சட்டம் தெரிந்த காவலர்கள், அந்த காவலர்களுக்கு சட்டம் எப்படி இருக்கிறது என்பது சொல்லித்தரப்படும். SC/ST வன்கொடுமை சட்டம் என்ன மாதிரியான சட்டம் என்பது சொல்லித்தரப்படும். அத்தனையும் பயிற்சி எடுத்த காவலர்கள் கவினை ஆணவ படுகொலை செய்கிறார்கள். இங்கே தஞ்சாவூரிலே பட்டியல் சாதி பையனை காதலித்ததால் தன்னுடைய மகளை ஆணவ படுகொலை, புளிய மரத்துல தூக்குல கைத்தால கட்டி இழுத்து ஆணவ படுகொலை செய்கிறார்கள். இவர்களுக்கு சட்டம் தெரியாது. ஆக பொருளாதாரத்தில் வலிமையாக இருந்தாலும், பொருளாதாரத்தில் தாழ்வாக இருந்தாலும், சட்டம் தெரிந்திருந்தாலும் சட்டம் தெரியாமல் இருந்தாலும் இருவருக்கும் உள்ள ஒற்றுமை என்பது ஜாதி வெறிதான். ஆக ஜாதி வெறி என்பது நீங்கள் சட்டம் போடுவதை தாண்டிய செயல்பாட்டை கொண்டிருக்கிறது. நம்முடைய சங்கருடைய ஆணவ படுகொலை, கௌசல்யா சங்கருடைய விவகாரம், அந்த குற்றவாளிகள் அந்த கொலையை தமிழ்நாடே கண்டது, நாடே பார்த்தது. ஆனால் கைது செய்யப்பட்ட 11 பேருக்கு கௌசல்யாவுடைய அப்பா சின்னசாமி உட்பட 8 பேருக்கு அதிலே தூக்கு தண்டனையை திருப்பூர் நீதிமன்றம் வழங்கியது. நடுவர் அவர்களே, அதிலே அந்த பெண்ணினுடைய தாய் விடுதலை செய்யப்பட்டார், மாமன் விடுதலை செய்யப்பட்டார். 8 பேருக்கு தூக்கு தண்டனை கிடைத்ததற்கு அவர்களுக்கு வருந்தவில்லை. மாறாக தாயும் மாமனும் விடுதலை செய்யப்பட்ட போது கோர்ட்டு வாசல்ல பட்டாசு வெடிச்சு கொண்டாங்க. கோர்ட்டு வாசல்ல விழா எடுத்தான். அப்புறம் அந்த 2 பேரையும் கூட்டு போய் வழக்குக்கு பணமெல்லாம் சேர்த்து விழா எடுத்து ஜாதி சங்கங்களை திரட்டி சென்னை உயர் நீதிமன்றத்திலே அப்பீலுக்கு போனார்கள். அவங்க அப்பா இன்னைக்கு விடுதலை ஆயிட்டார். ஆக சட்டம் இருந்தாலும் கூட அந்த சட்டத்தை ஜாதி எப்படி உடைத்திருக்கிறது, ஜாதி வேறு எல்லாம் திரண்டனா. யுவராஜுடைய நிலையும் அதான். யுவராஜுக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்படுகிறது என்று சொன்னால் யுவராஜ் தன்னுடைய சந்ததிகளை எல்லாம் சாதியவாதிகளாக உருவாக்கி கொண்டிருக்கிறார். அப்ப இந்த மனநிலையை எப்படி உடைப்பது? சட்டங்கள் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் முன்வைக்கிற போது சொல்லுகிறார், தீண்டாமை ஒழிக்கிற சட்டங்கள், வன்கொடுமை தடுப்பு சட்டங்கள், இந்த சட்டங்கள் எல்லாம் சகோதரத்துவத்தை நோக்கிய ஜாதி ஒழிப்பு களத்தில் இடைக்கால நிவாரணம் தான்.
இந்த இடைக்கால நிவாரணம் என்பது தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கான ஒரு கருவி, அவ்வளவுதான். ஆனால் அதனுடைய நோக்கம் என்பது சாதியை ஒழிக்கிற சகோதரத்துவ நிலை வர வேண்டும். சகோதரத்துவ நிலை இல்லாதவள் இருப்பதுதான் ஜாதி ஆணவ கொலைக்கு காரணம். அன்பார்ந்த நடுவர் அவர்களே, ஒரே ஒரு செய்தி முக்கியமானது. India வில் தமிழ்நாட்டில் தான் ஜாதி ஆணவ கொலைகள் அதிகம் அதிகம் என்று பேசுகிறார்கள். ஆனால் அப்படி பேசுகிற யாரும் India வில் எந்த மாநிலத்தில் ஜாதி மறுப்பு திருமணங்கள் அதிகமாக நடக்கிறது என்பதை பேசுவதே இல்லை. ஆய்வாளர் ராவத் அவர்கள் இப்பொழுது போன வாரம் இங்கேதான் வந்தார், தமிழ்நாட்டுக்கு வந்தார். என்னுடைய நண்பர் அவரோடு உரையாடி கொண்டிருக்கிற போது அவர் சொன்னார், நான் இங்கெல்லாம் ஆணவ கொலைக்கு எதிராக தனிச்சட்டம் வேணும்னு போராடிக்கிட்டு இருக்கிறீங்க, ஆனால் India வில் எல்லா மாநிலத்திலும் அவன் பழகிட்டாங்க, சொந்த சாதியை தாண்டி திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்கிற எண்ணமே அவனுக்கு வராது. ஆனால் தமிழ்நாட்டில் நீங்கள் ஆணவ கொலைக்கு தனிச்சட்டம் வேண்டும் என்கிற அளவுக்கு விவாதித்துக் கொண்டாவது இருக்கிறீர்கள் என்று அவர் பதிவு செய்தார்.
நீங்க சொல்லக்கூடிய ஆணவ கொலை ஜாதி வெறினால நடக்கிறதுல ஒரு குறிப்பிட்ட ஜாதியை மட்டும்தான் எதுக்குறாங்களா, அல்லது யாரும் எந்த ஜாதியா இருந்தாலும் தான் ஜாதியோட அடுத்த ஜாதியை இருக்கிறாங்க?
குறிப்பிட்ட சமூகத்தை மட்டும் எதிர்ப்பதுதான் பெரும்பான்மையாக இருக்கிறது. சாதி எப்படி பரவலாக்கம் நடந்தது என்பதே போலச் செய்தல் முறைதான். டாக்டர் அம்பேத்கர் அதைதானே பதிவு செய்கிறார். அந்த போலச் செய்தல் முறைதான் இன்று ஒடுக்கப்பட்ட மக்களுக்குள்ளும் சாதி ஆணவ கொலைகள் நடப்பதற்கு காரணமாக இருக்கிறது.
நீங்க சொல்ற அந்த குறிப்பிட்ட ஜாதிக்குள்ள காட்டக்கூடிய இந்த வெறியை ஒரு நல்ல டாக்டர்கிட்ட போய் வைத்தியம் பார்க்கணும். அவர் அந்த ஜாதிக்காரர்களாக யாராவது இருக்கிறாங்களா?
என்னங்க ஐயா,
திருமணம் பண்ணும்போது ஒரு குறிப்பிட்ட ஜாதி வேண்டான்னு இருக்கிறவர் மருத்துவம் பார்க்க போகணும். நல்ல டாக்டர் அவர் ஆப்ரேட் பண்ணுவார். நான் அவர்கிட்ட போக மாட்டேன்னு அவர் யாராவது சொல்றாங்களா?
அப்படி யாரும் இருக்க மாட்டாங்களா? அவங்க உயிரை காப்பாத்தணுமே,
நல்ல பேராசிரியர் இருக்கார், அவர்கிட்ட படிக்க போறது மாட்டேன்னு சொல்றாங்களா?
அதெல்லாம் மாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க. உயிரை காப்பாத்திக்கணும் அப்படின்னா எந்த சாதி ரத்தமும் வேணுங்கிற மாதிரி எந்த டாக்டரா இருந்தாலும் என் உயிரை காப்பாத்தினா போதும்னு போய் நின்றுவாங்க.
நல்ல அவர். ஆக கல்யாணம் பண்றதுல மட்டும்தான் அந்த பிரச்சனை வருது.
இல்ல, அதாவது உயிரை காப்பாத்திக்கிற நெருக்கடி நிலை வருகிற பொழுது அவர்கள் மருத்துவரை ஒத்துக்கொள்ளுகிறார்கள். வழக்கறிஞர்களை உயிரை காப்பாத்தணும்னா போய் ஒத்துக்கிறாங்க,
சரி, ஒருத்தர் ஃபைனான்ஸ் வச்சிருக்கிறார், அவர் நீங்க சொல்ற மாதிரி வந்து ரொம்ப கீழ் ஜாதி, அவர் ஃபைனான்ஸ் கொடுக்குறாருன்னா பணத்தை யாரும் வேண்டாம்னு சொல்றாங்களா?
அதை வாங்கிப்பாங்களே.
ஆக கல்யாணம் பண்றதுல தான் சிக்கல் ஆகுது.
ஏன் கல்யாணம் பண்றதுல சிக்கல் ஆகுதுன்னா, பெண்கள் தான் ஜாதியை பாதுகாக்கிறார்கள், குடும்பத்தை கௌரவத்தை பாதுகாக்கிறார்கள் என்று அத்தனையும் பெண்களின் மீது திணித்து வைத்திருக்கிற சனாதன தர்மத்தினுடைய நோக்கம் இது.
ஒரு சந்தேகம், பெண்கள் தான் ஜாதியை பாதுகாக்கிறாங்கிறீங்க.
சரி, இப்போ ஜாதி பேரை போடுறாங்க பேருக்கு பின்னாடி. எந்த பெண்ணுக்கு பேருக்கு பின்னாடியாவது ஜாதி பேரை போடுறாங்களா? நீங்க ஜாதியை பாதுகாக்கிறது பெண்ணுங்கிறீங்க.
ஜாதியை பாதுகாப்பது பெண் என்று சொல்லவில்லை, பெண்களை வைத்துதான் ஜாதியை பாதுகாக்கிறார்கள் என்று சொல்லுகிறேன். ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு.
சரி, பெண்களை வைத்து பாதுகாக்கும் போது ஆண்களுக்கே போடுற ஜாதியை பெண்களுக்கு போடணுமா இல்லையா?
அதுதான் பெண்கள், அதாவது ஒடுக்கப்பட்ட மக்களிலும் ஒடுக்கப்பட்டவர்களாக பெண்கள் இருக்கிறார்கள் என்பதற்கைத்தானே நாம் அடித்து நொறுக்குவதற்காக போராடி கொண்டிருக்கிறோம்.
அதாவது பெண்கள் ஒடுக்கப்படுவது ஒரு பக்கம், ஜாதி ரீதியாக பெண்களுடைய அவர்களை வந்து இந்த ஜாதித்துவம் அவர்களுக்கு மதிப்பு தரல, அவங்களுக்கு மதிப்பு தரல.
மதிப்பு தரது இல்ல. ஆமா, சடங்குகளையும் சம்பிரதாயத்தையும் குடும்ப கௌரவத்தையும் பாதுகாக்கிற இடத்தில் தான் பெண்களை வைத்திருக்கிறார்களே தவிர பெண்களுக்கு சமூக நீதி தர வேண்டும் என்று எந்த ஆணாதிக்க ஜாதி வெறி பிடித்தவனும் நினைப்பது கிடையாது.
சரி, ஆண்களுக்கு தான் அந்த பேருக்கு பின்னாடியோ அல்லது அந்த ஜாதியோ அவங்களுக்கு சிறப்பு தருதுன்னா பெண்களை ஏற்றுக்கல. அப்போ அந்த பெண்களுக்கு அந்த ஜாதி மேல வெறுப்பு இருக்கணுமா இல்லையா?
ஜாதி என்பது ஒரு மனோநிலை என்று அம்பேத்கர் சொல்லுகிறார். பைத்தியம் ஆணுக்கு பெண்ணுக்கு ரெண்டு பேருக்குமே பிடிக்கும்.
ஆனா ஆணுக்கு பைத்தியங்கிறாங்க, பொண்ணுக்கு பிடிக்கலங்கிறாங்க.
அப்படி இல்லை. ஜாதி என்பது ஒரு மனோநிலை. அந்த மனோநிலை என்பது ஆணுக்கும் இருக்கும் பெண்ணுக்கும் இருக்கும் என்பது இயல்பான ஒன்று. நீங்க நாம் ஏற்கனவே சொன்னது முக்கியமானது என்னன்னா, எப்படி இந்த சமுதாய அடுக்கில் ஜாதி ஆணவ கொலைகள் இங்கே பெரிதுபடுத்தப்படுகிறது. சட்டம் வந்தா நம்ம தீர்த்துருவோங்கிறோம். ரொம்ப மகிழ்ச்சி. ஆணவ கொலைக்கு எதிரான வன்கொடுமை தடுப்பு சட்டம் இன்னும் வலுவான ஒரு சிறப்பு சட்டம் வேண்டியது இருக்கிறது. ஆனால் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், இன்றைக்கும் பல பேர் இன்னைக்கு என்ன நினைச்சுக்கிட்டாங்கன்னா, இந்த இயல்பா சொல்லுவாங்க பாத்தீங்களா, ஆணவ கொலை நடந்த உடனே பார்ப்பனர்களை ஈஸியா பாதுகாத்து வச்சுருவாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, யாரு எந்த பார்ப்பானும் இன்னைக்கு ஆணவ கொலை பண்றது இல்லைங்க, ஆனா இந்த கருப்பு சட்டக்காரங்களுக்கு என்ன வேலைன்னா பாப்பானையே திட்டிட்டு இருப்பாங்க, பாப்பானையே திட்டி இருப்பாங்கன்னு. மனு என்கின்ற அந்த சனாதன தர்மம் ஆணவ கொலையை நியாயப்படுத்துகிற இலக்கியங்களை கொண்டிருந்தது, புராணங்களை கொண்டிருந்தது. 1928ல இருந்து சுயமரியாதை இயக்கம் இங்கே சுயமரியாதை திருமணங்களை, ஜாதி மறுப்பு திருமணங்களை எல்லாம் நடத்தி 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 இன்றைக்கு பக்குவப்பட்ட மண்ணாக இந்த மண்ணை மாற்றுகிற பொழுது, அன்பார்ந்த நடுவர் அவர்களே, எப்பொழுது இயக்க சிந்தனையிலிருந்து வெறும் அரசியல் வாக்கு வங்கி சிந்தனைகள் இங்கே வலுப்பெற்றதோ அப்பொழுதிலிருந்து ஜாதி எதிர்ப்பு கருத்தியல் என்பது உளவியல் ரீதியான மாற்றங்களை ஏற்படுத்துவதில் தோற்றிருக்கிறது. இன்னைக்கு அதனாலதான் நேற்று கட்சி ஆரம்பித்தவராக இருந்தாலும், பன்னெடுங்காலமாக கட்சி நடத்துபவர்களாக இருந்தாலும் ஆணவ கொலை விஷயத்தில் எந்த அளவுக்கு பேச வேண்டும் என்று அளந்து பேசுகிறார்கள். அந்த அளவுக்கு இந்த நாட்டிலே ஜாதி இறுக்கம் இருக்கிறது. நன்றாக சிந்தித்து பாருங்கள். ஆணவ கொலைக்கு தனிச்சட்டம் வேண்டும் என்று எல்லா தலைவர்களும் கேட்டார்கள், ஜனநாயக சக்திகள்.
தமிழர் தலைவர் ஆசிரியர் வீரமணி அவர்களும் கேட்டார். ஆனால் வேறு யாரும் முன்வைக்காத ஒரு கருத்தை ஆசிரியர் அவர்கள் முன்வைத்தார்கள். நாம் சட்டம் கொண்டு வந்து விடுகிறோம், அதன் பிறகு தீண்டாமையை ஜாதியை ஒழிப்பதற்கு எல்லோரும் சேர்ந்து ஒரு கூட்டு பிரச்சார இயக்கத்தை தொடங்க வேண்டும். அந்த கூட்டு பிரச்சார இயக்கம் என்பது சட்டம் வந்துவிட்டது என்று சொன்னால் சாதி இந்துக்கள் அதனால் ஒன்றும் மனமாற மாட்டார்கள். மாறாக அவர்களிடத்திலே மனமாற்றம் ஏற்பட வேண்டும் என்று சொன்னால் சமூக நீதி கருத்துக்களை நாம் விதைப்பதற்கு பிரச்சாரம் செய்ய வேண்டும். ஆக அந்த அளவுக்கு ஜாதி இறுக்கம்தான் இதற்கு காரணமாக இருக்கிறது. இறுதியாக நான் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். இந்த ஜாதி மறுப்பு திருமணங்களை அங்கீகரிக்க வேண்டும் என்பதற்காக தலைவர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது அன்னை அஞ்சுகம் அவர்களுடைய பெயரிலே உதவித்தொகை திட்டத்தை கொண்டு வந்தார். 89-90 காலகட்டத்திலே 5000 ரூபாய் 74 அவர் கொண்டு வந்துட்டாரு. ஜாதி மறுப்பு திருமணம் செய்தால், ஜாதி மறுப்பு திருமணம் எப்படி தெரியுங்களா? முதலியாரும் வெள்ளாளரும் பண்ணிக்கிறது கிடையாது, ஐயரும் ஐயங்காரம் பண்ணிக்கிறது கிடையாது. பட்டியல் சாதியிலிருந்து பெண் எடுத்தாலோ சாதி மறுப்பு திருமணம் செய்தால் மட்டும் அவர்களுக்கு 5000 ரூபாய் வழங்கப்படும் 89-90 அறிவித்தார் உதவித்தொகையாக. நடுவர் அவர்களே, 96 10,000 ரூபாய் வழங்கப்படும் உயர்த்தி அறிவித்தார். 97 அதை 20,000 மாற்றுகிறேன் என்று தீண்டாமை ஒழிப்பு மாநாடை கூட்டி அறிவித்தார். 20,000 மாற்றுகிறேன் என்று சொன்னார் அல்லவா? இந்த 2021 திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு தேர்தல் அறிக்கையில் அதை 50,000 மாற்றுகிறேன் என்று சொன்னது. ஆனால் எப்பொழுதெல்லாம் சாதி ஆணவ கொலைகளை தடுக்க வேண்டும் என்கிற நோக்கத்தில், ஜாதி மறுப்பு திருமணங்களை வளர்க்க வேண்டும் என்கிற நோக்கத்தில் சாதி மறுப்பு திருமணம் செய்து கொள்பவர்களுக்கு உதவித்தொகையை திமுக அறிவித்ததோ அப்பொழுதெல்லாம் தேர்தலில் தோற்று போயிருக்கிறது. இந்த 2021 ஆண்டு 50,000 ரூபாய் உயர்த்தி வழங்கப்படும் என்று எடுத்த அறிவிப்பு இருக்கிறது அல்லவா? அது சாதி இந்துக்களிடத்திலே பிரச்சாரமாக செய்யப்பட்டது. என்ன பிரச்சாரம் தெரியுங்களா? வீடு வீடா போய் வட மாவட்டங்கள்ல பல இடங்கள்ல உட்கார்ந்து சாதி மறுப்பு திருமணம் நீங்க பண்றீங்களே, அப்படி நம்ம பிள்ளைங்களை இழுத்துட்டு ஓடுறவனுக்கெல்லாம் திமுக 50,000 ரூபாய் பணம் தரான். இந்த பிரச்சாரத்தை செய்தார்கள். 2019 நாடாளுமன்ற தேர்தலிலே என்னுடைய தொகுதியான சிதம்பரம் தொகுதியிலே முனைவர் திருமாவளவனுக்கு எதிராகவும் இந்த பிரச்சாரம் நடந்தது. திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராகவும் இந்த பிரச்சாரம் நடந்தது. கடைசியில் இந்த பிரச்சாரத்துக்கு வெற்றி இருப்பதை தேர்தல் முடிவுகள் ஆங்காங்கே காட்டியது. அன்பார்ந்த தோழர்களே, நாம் எல்லோரும் சட்டம் வந்தால் சரியாகிவிடும் என்று நினைக்கிறோம். மனநிலையை, ஜாதி இந்துக்களின் மனநிலையை உடைக்க வேண்டும் என்று சொன்னால் வலிமையான பிரச்சாரம் வேண்டும். ஏனென்றால் ஜாதி வெறி அந்த அளவுக்கு அவரிடத்திலே வேலை செய்து கொண்டிருக்கிறது. ஆக ஜாதி வெறியை ஒழிக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு நீண்டகால திட்டம் வேண்டும். எல்லோரும் ஒரு ஆணவ கொலை நடக்கிற பொழுது அதற்கு மட்டும் தீர்வை தேடி போராடி கொண்டிருக்கிறார்கள்.
கடைசியாக எப்படா போராடின? கடைசியா ஒரு ஆணவ கொலை நடந்த போது போராடினேன். அதற்கு முன்னாடி எப்போ போன? அதுக்கு முன்னாடி ஒரு ஆணவ கொலை நடந்துச்சு, அப்ப நான் போராடினேன். ஆனால் பெரியார் இயக்கம் என்பது, ஜனநாயக சக்திகள் என்பது நெகிழ்வுத்தன்மையை சாதி இந்துக்களிடத்தில் கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் அந்த ஜாதி என்கின்ற கருத்தியலுக்கு ஆதாரமாக இருக்கிற கடவுளை எதிர்க்க வேண்டும். திருவிழாக்கள் தான் ஜாதியை கூர்திட்டுக்கிறான். எங்கடா ஜாதிங்கிற கத்தியை போய் கூர்ந்துட்டு வந்தா ஒவ்வொரு திருவிழாக்களை தீட்டுகிறார்கள், சாதி சம்பிரதாய சடங்குகளை தீட்டுகிறார்கள். இது எல்லாவற்றையும் அடித்து நொறுக்கிற ஒரு பிரச்சாரத்தின் மூலம்தான் ஜாதி வெறியை ஒழிக்க முடியும். அப்பொழுதுதான் காதலை வளர்க்க முடியும் என்று சொன்னால் ஜாதி என்கின்ற வெறிதான் ஆணவ கொலைகளுக்கு முக்கியமான காரணமாக இருக்கிறது. அந்த பணிதான் முதன்மையான பணி என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.